வணக்கம். தமிழன் செய்திகள். தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் சார்பாக விலையில்லா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க அன்னை விஜி சரவணன் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார். ஸ்ரீவைகுண்டம் தொகுதியை சார்ந்த அகரம் பகுதியில் விலையில்லா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் சார்பாக அன்னை விஜி சரவணன் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் அந்தோணி சேவியர் என்ற சஜி தலைமை வகித்தார். மேலும் மாநில விவசாய அணி நிர்வாகி காந்திமதி நாதன் மற்றும் ஜெகன்ராஜ், சுரேஷ் வில்சன் ஆகியோர் உடனிருந்தனர். திருமுருகன் பூண்டி நகராட்சி அலுவலக சுற்றுச்சுவர் இடிந்து விபத்து ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே உள்ள திருமுருகன்பூண்டி நகராட்சி அலுவலகத்தின் மிக பழமையான சுற்றுச்சுவர் சரிந்து அருகிலிருந்த தனியார் வாகனம் நிறுத்துமிடத்தில் விழுந்தது. இதில் உள்ளே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருபதற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் முழுமையாக சேதமடைந்தது. சேதமடைந்த வாகனங்களின் மதிப்பு சுமார் ஆறு முதல் ஏழு லட்சம் வரை இருக்கும் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக திருமுருகன்பூண்டி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நகராட்சி அலுவலர்களின் உதவியுடன் இடிபாடுகளை அகற்றி வருகின்றனர். திருப்பூர் முதலிபாளையத்தில் பதினைந்து ஆண்டுகளாக உள்ள ஸ்ரீ கன்னிமார் கோயிலில் கருப்புசாமியின் சிலை மற்றும் சாமியின் அருவாள், வேல் ஆகியவைகளை மர்ம நபர்கள் சேதப்படுத்தியுள்ளனர். திருப்பூர் முதலிபாளையத்தில் பதினைந்து ஆண்டுகளாக உள்ள ஸ்ரீ கன்னிமார் கோயிலில் கருப்புசாமியின் சிலை மற்றும் சாமியின் அருவாள், வேல் ஆகியவைகளை மர்ம நபர்கள் சேதப்படுத்தியுள்ளனர். மேலும் கோவிலில் உள்ள பீரோக்களை உடைத்து சாமியின் துணிகளை சேதப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து கிராம மக்கள் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் உடனடியாக இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் போராட்டம் அறிவிக்கப் போவதாக கூறினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் பாஜகவினர் ரேஷன் கடையில் மோடி புகைப்படத்தை வைத்தனர். நாகர்கோயில் ஒழுகனசேரி பகுதியில் செயல்படும் ரேஷன் கடையில் இன்று பாஜகவினர் பிரதமர் மோடி புகைப்படத்தை ரேஷன் கடையில் வைத்தனர். இதேபோன்று மாவட்டத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் பிரதமரின் புகைப்படத்தை வைக்கப் போவதாகவும் தீர்மானம் போடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். ராணிப்பேட்டையில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர் நல சங்கத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர்கள் நல சங்கத்தினர் சார்பாக மாவட்ட துணைத் தலைவர் சுவாமிநாதன் தலைமையில் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர் நல சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் தமிழக அரசை கண்டித்து பல்வேறு கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாடம்பாக்கம் ஷீரடி சாய்நகர் பகுதியில் சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் மற்றும் எக்ஸ்னோரா நிறுவனம் இணைந்து புதுப்பிக்கப்பட்ட திறந்த கிணறு ஒப்படைக்கும் விழாவில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். சென்னை அடுத்த தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் ஷிரடி சாய்நகர் பகுதியில் சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் மற்றும் எக்ஸ்னோரா நிறுவனம் இணைந்து புதுப்பிக்கப்பட்ட திறந்த வெளி கிணற்றை பொதுமக்களுக்கு நீர் ஆதார தேவைக்காக ஒப்படைக்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன், சோழமண்டலம் நிறுவனத்தின் மூத்த துணைத் தலைவர் நரேந்திரகுமார், அறுபத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் water K Raj, Exnora international foundation தலைவர் செந்தூர் பாரி கலந்து கொண்டு திறந்தவெளி கிணறு மற்றும் கல்வெட்டை திறந்து வைத்தனர். குன்றத்தூர் பேருந்து நிலையம் வந்தடையும் முதியவரை ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் வலுக்கட்டாயமாக தள்ளிவிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. குன்றத்தூர் பேருந்து நிலையம் வந்தடையும் பேருந்தில் முதியவர் இறங்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்ததால் அவரை மேலிருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் வலுக்கட்டாயமாக தள்ளினர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பெரியவரை கீழே தள்ளிவிடுவது தவறான செயல் என பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். கோவை கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வீரபெருமாள் ஆஜரானார். கோவை கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வீரபெருமாளுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் ஆஜராகியுள்ளார். தற்பொழுது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி சிறப்பு விசாரணை குழு விசாரணையை தீவிரப்படுத்தி உள்ளது. வேதாரண்யத்தில் திமுகவினர் ஒன்றிய அமைச்சரை கண்டித்து அவரது படத்தை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் நகர ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாகரிகம் இல்லாதவர்கள் என்று பேசிய ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி அவரது படத்தை தீயிட்டு கொளுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் கே வேதரத்தினம், வேதாரண்யம் நகர்மன்ற தலைவரும் திமுக நகர செயலாளருமான புகழேந்தி, திமுக ஒன்றிய செயலாளர் சதாசிவம் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆதியூர் ஊராட்சி புலிக்குட்டை கிராமத்தில் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று கந்திலி மத்திய ஒன்றிய செயலாளர் குணசேகரன் தலைமையில் புதிய நியாய விலைக் கடையினை சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி திறந்து வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆதியூர் ஊராட்சி புலிக்குட்டை கிராமத்தில் புதிய நியாய விலைக் கடையினை கந்திலி மத்திய ஒன்றிய செயலாளர் குணசேகரன் தலைமையில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி எம் எல் ஏ துவக்கினார். நிகழ்ச்சியில் பழனிவேல், சீனிவாசன் ஆகியோர் அனைவரையும் வரவேற்று பேசினர். விருதுநகரில் இதயம் ஒய்ஸ்மேன் நன்னெறி மேம்பாடு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து முப்பதாம் ஆண்டு நன்னெறி பாடல்கள் ஒப்புவித்தல் எழுதுதல் போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விருதுநகரில் இதயம் ஒய்ஸ்மேன் நன்னெறி மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து முப்பதாம் ஆண்டு நன்னெறி போட்டிகளுக்கான நிறைவு கட்ட பரிசளிப்பு விழா மிளகாய் வத்தல் வியாபாரிகள் சங்கத்தின் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் விருதுநகரில் உள்ள அனைத்து பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
கோவையில் ஆடுகளை வேட்டையாடி கொன்ற பிடிபட்ட சிறுத்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி வனப்பகுதியை ஒட்டியுள்ள தொண்டாமுத்தூர், வடவள்ளி, ஓனாப்பாளையம் சுற்றுவட்டார கிராமங்களில் கடந்த சில மாதங்களாக கால்நடைகளை தாக்கி வந்த சிறுத்தை நேற்றிரவு வனத்துறையினரால் வெற்றிகரமாக பிடிக்கப்பட்டது. ஆனால் அந்த சிறுத்தை சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தது. தாராபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் சுமார் ஐநூற்று ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மக்கள் நலத்திட்ட பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் துவக்கி வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட கொண்டரசம்பாளையத்தில் ஊராட்சி ஒன்றிய பொது நிதி மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் எழுபத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை திறந்து வைத்தல் ஆகிய பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பி சாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் துவக்கி வைத்தனர். தேனி மாவட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான வேளாண் தொழில் முனைவு மையத்தினை தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றத்தின் உறுப்பினர் செயல் முனைவர் ச வின்சென்ட் திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் காமாட்சிபுரத்தில் உள்ள வேளாண் அறிவியல் மையத்தில் நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றத்தின் உறுப்பினர் செயல் முனைவர் ச வின்சென்ட் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய தொழில் முனைவு மையத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வேளாண் அறிவியல் மைய தலைவர் பச்சைமால், வேளாண் தொழில்நுட்ப வல்லுநர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் காளஹஸ்தி என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஞானாம்பிகை உடனுறை திருக்காளசீஸ்வரர் திருக்கோயிலில் மாசி திருவிழாவினை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் மிகவும் பழமையான தமிழகத்தின் தென் காளஹஸ்தி என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஞானாம்பிகை உடனுறை திருக்காளதீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் மாசி மகாதேர் திருவிழாவின் ஒரு பகுதியாக இன்று ஞானாம்பிகை உடனுறை திருக்காளத்தீஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் பெய்த திடீர் மழையால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணைக்கு நூறு நாட்களுக்கு பிறகு நீர்வரத்து முழுமையாக நடைபெற்றது. இந்நிலையில் தற்பொழுது காவிரிப்பட்டினத்தில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழை பெய்துள்ளது. இதனால் வெப்பம் தணிந்து அந்த பகுதிகளில் குளிர்ந்த சீதோஷ்ண நிலை நிலவுவதால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருவாரூரில் இறந்தவர் பெயரில் அரசு வீடு ஒதுக்கி கையாடலில் ஈடுபட்ட ஊராட்சி மன்ற தலைவி மற்றும் ஊராட்சி செயலாளரான அவரது கணவரால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட மாவட்டக்குடி ஊராட்சி தலைவராக இருந்தவர் சகீலா. இவர் உயிரிழந்தவர்கள் மீது கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு ஒதுக்கி கையாடலில் ஈடுபட்டதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தெரிய வந்தது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் வந்து ஊராட்சி மன்ற தலைவியாக இருந்த மனைவியும் ஊராட்சி செயலாளராக இருக்கும் கணவரும் ஈடுபட்டதாகவும் இதுகுறித்து கேட்டதற்கு தங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதாக குற்றம் சாட்டினர்.
கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு கடத்த இருந்த ஆயிரத்தி இருநூறு கிலோ குட்காவை போலீசார் பறிமுதல் செய்தனர். கேரளாவிலிருந்து தமிழகத்திற்கு குட்கா கடத்தப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் சந்தேகத்திற்கிடமாக வந்த தோஸ் வாகனம் சோதனை சாவடியில் நிற்காமல் சென்றதால் நிற்காமல் சென்ற வாகனத்தை துரத்தி மடக்கி பிடித்த போலீசார் வாகனத்தை சோதனை செய்ததில் ஆயிரத்தி இருநூறு கிலோ தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, விமல் பாக்குகள், கூலி போன்ற பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி மதிப்பிலான பல்வேறு திட்டப்பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் திறந்து வைத்தார். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்தில் கீழ பெரம்பலூர், வசிஷ்டபுரம், அகரம், சீகூர், ஓகலூர், ஆடுதுறை உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி மதிப்பிலான ஏழு புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற ஆறு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் அமைச்சர் சாசி சிவசங்கர் என்று திறந்து வைத்தார். தூத்துக்குடி ஆரோக்கியபுரத்தில் கே வி கே சாமி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அன்னாருடைய நினைவிடத்தில் இன்று கழக பாரம்பரிய உறுப்பினர்களால் அனுசரிக்கப்பட்டது. தூத்துக்குடி ஆரோக்கியபுரத்தில் கே வி கே சாமி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அன்னாருடைய நினைவிடத்தில் இன்று கழக பாரம்பரிய உறுப்பினர்களால் அனுசரிக்கப்பட்டது. இதில் கழக தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சி என் அண்ணாதுரை, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஏ எம் ஸ்டாலின், கிளைக்கழக செயலாளர் பிரபாகர் ரவி ஆகியோர் மாவீரன் கே வி கே சாமி நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் நகராட்சி அலுவலகத்தில் வைத்து நகரமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் கூட்டரங்கில் வைத்து நகரமன்ற தலைவர் மூப்பர் ஹபீபுர் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் நகராட்சி அலுவலகத்தில் வைத்து நகரமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் கூட்டரங்கில் நகரமன்ற தலைவர் மூப்பர் ஹபீபுர் ரஹ்மான் தலைமையில் நடந்தது. கூட்டத்தில் செய்தி சேகரிக்க வந்த செய்தியாளர்களை செய்தி எடுக்கக்கூடாது என்று நகர தலைவர் கூட்ட அரங்கை விட்டு வெளியே போக சொன்ன சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே குடிபோதையில் யானையின் மேல் படுத்து உறங்கிய பாகன் குறித்த செய்தி அறிந்த வனத்துறையினர் யானையை பறிமுதல் செய்து விசாரணை செய்து வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் குமரி மாவட்டத்தில் ராமகிருஷ்ணன் என்பவர் தனது வீட்டில் அனுபமா என்ற யானையை வளர்த்து வருகிறார். இந்த யானையை பாகன்கள் இருவரும் அருமனை அருகே உத்தரங்கோடு பகுதியில் தென்னை மரத்திலிருந்து ஓலைகளை வெட்டுவதற்காக அழைத்துச் சென்றனர். அப்பொழுது பாகன்களில் ஒருவர் குடிபோதையில் பாகன் யானையின் மேல் படுத்து உறங்கினார். அப்பொழுது யானை எங்கும் செல்லாமல் சாலையோரம் நின்று கொண்டிருந்தது. இதனால் அந்த வழியாக வந்த வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அச்சம் அடைந்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் தமிழக முதல்வர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சே வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழா மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் க தேவராஜு எம்எல்ஏ அவர்களும் மாவட்ட துணை செயலாளர் டி கே மோகன், தலைமை கழக பேச்சாளர் கரூர் பிரபு அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன், ஸ்ரீ கங்காதீஸ்வரர், ஸ்ரீ தேவி பூதேவி உள்ளிட்ட நான்கு கோவில்களில் தேரோட்டம் அன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன், ஸ்ரீ கங்காதீஸ்வரர், ஸ்ரீதேவி பூதேவி உள்ளிட்ட நான்கு கோவில்களில் தேரோட்டம் என்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த தேரோட்டம் முக்கிய வீதிகள் வழியாக ஸ்ரீ காமாட்சியம்மன் திருத்தேரில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த தேரோட்டத்தில் சின்னசேலம் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாபநாசம் பகுதியில் தற்பொழுது பெய்த மழையின் காரணமாக அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாபநாசம் பகுதியில் தற்பொழுது பெய்த மழையின் காரணமாக அகஸ்தியர் அருவியில் தண்ணீர் வரத்து அதிகரித்திருப்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பை கருதி அருவியில் குளிப்பதற்கு மட்டும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பன்ருட்டியில் சாலையை கடக்க முயன்ற போது மூதாட்டியை விபத்திலிருந்து காப்பாற்றிய போக்குவரத்து உதவி ஆய்வாளருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி போக்குவரத்து காவல் ஆய்வாளராக பணியாற்றியவர் தேவநாதன். இவர் வழக்கம் போல் பணிக்கு வந்து போக்குவரத்து சீரமைக்கும் பணியில் ஈடுபட்ட போது ஆம்புலன்ஸிற்கு ஒன்று அவசரமாக வந்த நிலையில் மூதாட்டி ஒருவர் ஆம்புலன்ஸ் வருவதை கவனிக்காமல் சாலையை கடக்க முயன்றுள்ளார். அதனை போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்ட உதவி ஆய்வாளர் தேவநாதன் கண்காணித்து மூதாட்டியை தடுத்து விபத்திலிருந்து காப்பாற்றினார். பண்ருட்டி அடுத்த திருவதிகை அருள்மிகு ஸ்ரீ வீரட்டனேஸ்வரர் கோயில் மகா ருத்ராபிஷேகம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற திருவதிகை அருள்மிகு வீரட்டனேஸ்வரர் உடனுறை பெரிய நாயகி அம்பாள் கோயிலில் சுவாமிக்கு தேன், தயிர், நெய் மற்றும் பால் போன்ற பரிந்துரைக்கப்பட்ட பொருட்களால் ஸ்ரீ ருத்ரத்தின் மீது கீர்த்தனையுடன் ருத்ராபிஷேக பூஜை நடைபெற்றது. பண்ருட்டி அருகே அறுபத்து மூன்று நாயன்மார்களின் ஒருவரான சுந்தரமூர்த்தி சுவாமி மாப்பிள்ளை கோலத்தில் காட்சியளித்து வந்து சாமி பக்தர்கள் வான வேடிக்கையுடன் வரவேற்பு அளித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் சிவன் ஆலயத்திலிருந்து மாப்பிள்ளை கோல அலங்காரத்தில் ஐதீக முறைப்படி உற்சவர் உற்சவர்களான சுந்தரமூர்த்தி மாப்பிள்ளை கோலத்தில் வருகை தந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த நிகழ்வினை சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பண்ருட்டி அருகே நீர்மோர் பந்தல் சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர் குளிர்பானங்கள் வழங்கினார். பண்ருட்டி அடுத்துள்ள திருவாமூர் பேருந்து நிலையம் அருகில் கோடை காலத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் விதமாக திமுக ஒன்றிய கழக செயலாளர் சந்தோஷ்குமார் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு கிராமத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான இளம் இயக்குனர் அஜித்குமார் என்பவர் உச்சக்கட்ட அரக்கர்கள் என்ற திரைப்படத்தை தயாரித்து இயக்கியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு கிராமத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான இளம் இயக்குனர் அஜித்குமார் என்பவர் உச்சக்கட்ட அரக்கர்கள் என்ற திரைப்படம் தயாரித்து இயக்கியுள்ளார். மேலும் நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்களின் திருவுருவ படத்தாலேயே அந்த மாற்றுத்திறனாளி இளம் இயக்குனர் அஜித்குமார் என்பவரின் புகைப்படத்தை வரைந்து அசத்தியுள்ளார். இதை கண்ட பகுதி மக்கள் அந்த இளம் இயக்குனருக்கு அனைத்து சகலமும் கிடைத்திடவும் படத்தை வரைந்து உதவிய ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்களை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டியுள்ளனர். கோவையில் வெறிநாய் கடித்து அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்த வடமாநில வாலிபர் தற்கொலை செய்து கொண்டார். ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர் ராம்சந்திரன் என்பவர் கோவையில் பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் இவரை தெருநாய் கடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கோவை அரசு மருத்துவமனையில் உள்ள வெறிநாய் கடி தனிப்பிரிவில் வைத்து சிகிச்சை அளித்தனர். இதனிடையே அவர் திடீரென அங்குள்ள நோட்டீஸ் போர்டு கண்ணாடியை உடைத்து தனது கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மாதுளம்பேட்டை மாரியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மாதுளம்பேட்டை மாரியம்மன் கோயில் தெரு அருகில் ஆதிலட்சுமி நகர் அமைந்துள்ள ஸ்ரீ விஜயகணபதி ஆலயத்தில் கடந்த ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் கோயில் நிர்வாகி லயன் விஜயன் மற்றும் சுற்றியுள்ள பொதுமக்கள் தரிசனம் செய்தனர். கொடைக்கானல் மலைப்பகுதியில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் பல நூறு ஏக்கர்களில் பூண்டு விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அதிகளவில் பூண்டு விளைச்சல் இருப்பதால் விலை குறைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் நாள்தோறும் பூண்டின் விலை ஏற்றம் இறக்கமாக இருக்கக்கூடிய நிலையில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. ஜெயங்கொண்டத்தில் வெளுத்து வாங்கிய மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், மீன் சுருட்டி, உடையார்பாளையம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. கிராமப்புற விவசாயிகள் கடலை, நெல், உளுந்து, முந்திரி போன்ற பயிர்களுக்கு தற்பொழுது பெய்த மழை போதுமானது என விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். பழனி அருள்மிகு மாரியம்மன் கோயில் மாசி திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் உபய கோயிலான அருள்மிகு மாரியம்மன் கோயிலில் மாசி திருவிழா கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி முகூர்த்த கால் நடுதலுடன் துவங்கியது. விழாவை முன்னிட்டு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கம்பத்திற்கு பால், தண்ணீர், மஞ்சள் நீர் ஊற்றி பூவோடு எடுத்து அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். நில மோசடி செய்துள்ளதோடு நீதிமன்ற ஆணையை மதிக்காமல் அராஜகத்தில் ஈடுபட்டு வரும் மார்க் நிறுவனர் ஜி ஆர் கே ரெட்டி மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வழக்கறிஞர் விஜயகுமார் தெரிவித்தார். சென்னை ஓஎம்ஆர் சாலை காரப்பாக்கத்தில் சுமார் இரண்டு லட்சம் சதுர அடியில் உள்ள ஏழு மாடி கட்டிடத்தை மார்க் என்ற கட்டுமான நிறுவனத்தை இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் பதினான்கு கோடியை மார்க் நிறுவனம் வழங்கிய நிலையில் சில மாதங்களுக்கு பிறகு சொத்தை மீண்டும் அபகரிக்கும் நோக்கில் போலி பத்திரங்களை தயார் செய்து ஜி ஆர் கே ரெட்டி அடியாட்களை வைத்து கலவரம் ஏற்படுத்தி வருகிறார். ஆகவே ரிவான்சா நிறுவனம் ஜி ஆர் கே ரெட்டி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் விஜயகுமார் தெரிவித்தார். கோவை முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவரது இல்ல திருமண வரவேற்பு விழாவில் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். கோவையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை நிலைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, வித்யாதேவி வேலுமணி ஆகியோரின் மகன் விஜய் விகாஷ் தீக்ஷனா ஆகியோரின் திருமணம் கோவை அவிநாசி சாலை கொடிசியா வளாகத்தில் அமைந்துள்ள ஏபிசி ஹாலில் நடைபெற்றது. இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜெகதேவியில் மக்கள் பயன்பாட்டிற்காக புதிய நிழற்குடை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜெகதேவியில் சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒன்பது புள்ளி பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட பயணியர் நிழற்குடை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் திறந்து வைத்தார். நிகழ்வில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தருமபுரி நகராட்சியில் உள்ள நகராட்சி உயர்நிலைப் பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் நேரில் ஆய்வு செய்தார். தருமபுரி நகராட்சியில் உள்ள நகராட்சி உயர்நிலைப் பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் மூலம் பள்ளி மாணவர்களுக்கு சத்துணவு வழங்கப்பட்டு வருவதை இன்று மாவட்ட ஆட்சியர் சதீஷ் நேரில் ஆய்வு செய்தார். அப்பொழுது அங்கே உணவு தயாரிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த பொருட்களை காலாவதி ஆகிவிட்டதா என மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து மாணவர்களுக்கு முறையாக சத்துணவு வழங்கப்பட்டு வருகிறதா என பார்வையிட்டார். தருமபுரி கலெக்டர் அலுவலகம் அருகே தீயணைப்பு நிலையம் அண்ணாநகர் பகுதி மக்கள் கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். தருமபுரியில் கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக அரசிற்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தில் அறுபத்தி இரண்டு குடும்பத்தினர் வசித்து வருகிறோம் என்றும், மேலும் நாங்கள் வசிக்கும் இடத்திற்கு இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, முன்னாள் கலெக்டர் அமுதா ஆகியோரிடம் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊர் மக்கள் மனு அளித்தனர். தென்காசி மாவட்டம் இளஞ்சி பிஎட் கல்லூரியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. தென்காசி மாவட்டம் Ilanji D S Daniel Rajammal B Ed கல்லூரியில் சர்வதேச மகளிர் தின விழா நடந்தது. விழாவிற்கு கல்லூரி தாளாளர் ராஜ்குமார் தலைமை வகித்தார். முதல்வர் கலாவன்சலா முன்னிலை வகித்தார். மேலும் ஒருங்கிணைப்பாளர் ஷீலா நவரோசி வரவேற்றார். அதில் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் பானுப்பிரியா சிறப்புரையாற்றி பரிசுகள், விருதுகள் வழங்கி பேசினார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரப்பம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் ஆய்வு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரப்பம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பொதுமக்கள் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் குறித்தும் அங்கு பராமரிக்கப்பட்டு வரும் பதிவேடுகள், மருந்தகம், கழிப்பறை வசதி, மின்சார வசதி உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திருமண நிதி உதவிகளை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார். விருதுநகர் மாவட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதியுதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் அருப்புக்கோட்டை, சாத்தூர், வெம்பக்கோட்டை, ஸ்ரீ திருவில்லிபுத்தூர், வத்திராயிருப்பு, ராஜபாளையம் வட்டாரங்களில் நலத்திட்ட உதவிகளை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கலூர் கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மையத்தில் மேல்கூரைகள் இடிந்து காணப்பட்டு வருவதால் பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப பயப்படும் நிலை உருவாக்கி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் ஒன்றியம் திருப்பெருந்துறை ஊராட்சிக்கு வடக்கலூர் கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மையத்தில் மேல் கூரைகள் இடிந்து காணப்பட்டு வருகிறது. மேலும் இந்த மையத்தின் மேற்கூரைகள் பெயர்ந்து விழுந்து வருவதாலும் மழை காலங்களில் தண்ணீர் கட்டிடத்தில் ஒழுகுவதாலும் பள்ளியில் படிக்கும் குழந்தைகளின் பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப பயப்படும் நிலை உருவாக்கி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பெண்களின் சபரிமலை என்றழைக்கப்படும் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் மாசிக்கொடை விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பெண்களின் சபரிமலை என்றழைக்கப்படும் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் மாசிக்கொடை விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெற்ற மாசிக்கொடை விழாவில் தினமும் அம்மனுக்கு அலங்கார தீபாராதனை, அம்மன் தங்கத்தேர் உலா, வெள்ளி பல்லக்கில் எழுந்தருளல் போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் நகருக்குள் வனப்பகுதியிலிருந்து தப்பி வந்த கடமானை மீட்டு வனத்துறையினர் வனப்பகுதிக்குள் விட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் நகருக்குள் வனப்பகுதிக்குள்ளிருந்து தப்பி வந்த கடமான் ஒன்று வீட்டின் மாடி பகுதியில் சென்று வெளியே செல்ல முடியாமல் தவித்ததால் கிராம மக்கள் இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் கடமானை மீட்டு வனப்பகுதிக்குள் விட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் முறையான காலமுறை ஊதியம் பெற்று வரும் ஊராட்சி செயலாளர்களை தமிழ்நாடு அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்கராபுரம் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளை சம்பவம் நடைபெற்றது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே தும்பை கிராமத்தில் துரைசாமி என்பவர் தனது மனைவியுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் இவரது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த பதினோரு பவுன் தங்க நகை, வைர நெக்லஸ், இரண்டு கிலோ வெள்ளி பொருட்கள் மற்றும் ஐம்பதாயிரம் பணம் ஆகியவைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்து காவல் நிலையத்தில் துரைசாமி அளித்த புகாரின் பேரில் காவல் ஆய்வாளர் விநாயகமுருகன் தலைமையில் கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள சதுர்வேதமங்கலம் என்கிற குப்பங்குழியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு கருப்பண்ணசாமி, அருள்மிகு முனீஸ்வரன் ஆலய உற்சவம் மற்றும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சுவாமி சகஜானந்தா மக்கள் நலப்பேரவையின் தமிழ் மாநில பொதுச் செயலாளர் தக்ஷிணா சேது கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.